Welcome to Nellai happy kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டிலே காஜு கட்லி எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். கடைகளில் வாங்கும் போது அதிகமாக விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் வீட்டில் உள்ள ரெண்டே பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக காஜு கட்லி பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு கப் அளவுக்கு முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரியை கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா முந்திரியில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அதோடு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சோம்னா கரெக்டான பதத்துக்கு வராது. வறுத்து எடுத்த முந்திரியை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதனால தான் நம்ம பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சி எடுத்திருக்கோம். அரைச்சி எடுத்த மாவை இந்த மாதிரி வட்டில் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். மாவை நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. மீதம் உள்ள திப்பிகளை வேஸ்ட் பண்ணாமல் குருமா ஏதாவது பண்ணும்போது தேங்காயோடு சேர்த்து அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சுகர் நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பாகு வரணும். ஒரு கம்பி பாகு வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முந்திரி பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். கை விடாமல் கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். பாகுலே மாவு நல்லா வெந்து சுருண்டு வரணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டோம்னா சூடெல்லாம் ஆறி மாவு நல்லா இறுகி கட்டியான பதத்துக்கு வந்துடும். ரெடியான மாவை ஒரு பாலித்தீன் கவருக்கு மாற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாலித்தீன் கவரை நல்லா மூடிட்டு சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா உருட்டி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். காஜு கட்லியை கட் பண்ணுறதுக்கு கத்தியோட ரெண்டு ஓரங்களையும் நெய் தடவி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி டெக்கரேஷனுக்காக சில்வர் லீஃப் யூஸ் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஓரங்களெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு அளவுக்கு கட் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் இதை விட நல்லா பர்ஃபெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், காஜு கட்லி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.